எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு. ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம் மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச் நிறுவனம்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். போலி முதலீட்டு மோசடி சந்தேகத்தில் சுவிட்சர்லாந்து நபருக்கு இத்தாலியில் விசாரணை. குற்ற செயல் செய்தோரின் நேஷனாலிட்டியை வெளிப்படுத்த எஸ் ஆர் எஃப் புதிய முடிவு. வலைஸ் பகுதியில் பனிச்சரிவு காரணமாக ரயில் தடம் புரண்டு விபத்து. துரத்தலுக்கு பிறகு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கஞ்சா செடிகளுடன் ஜெர்மன் நபர் கைது. சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் மெதுவாக வீழ்ச்சியை பதிவு செய்தது. பாசல் யூரோ ஏர்போர்ட் சுய சேவை செக் இன் முறையை அறிமுகப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் ரயில் சர்ஃபிங் என்ற ஆபத்தான போக்கு. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிட்சர்லாந்தின் பொது சேவை ஒளிபரப்பாளரான எஸ் ஆர் எஃப் இனி குற்ற செயலில் ஈடுபட்டவர்களின் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நேஷனாலிட்டியை வெளிப்படுத்தும் புதிய ஆசிரிய கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுவரை வெளிநாட்டவர்களை பற்றிய தகவல்களை வெளியிடும் போது அவர்களின் நேஷனாலிட்டியை குறிப்பிடாமல் இருக்க எஸ் ஆர் எஃப் முன்வந்தது. இப்படி செய்வது சமூகத்தில் முன் அறிவிப்புகள் அல்லது தவறான கருத்துக்கள் உருவாகக்கூடும் என்ற கவலையே இதற்கு காரணமாக இருந்தது. ஆனால் முக்கிய தகவல்கள் பொதுமக்களிடம் மறைக்கப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டுகள் அதிகரித்த நிலையில் ஊடக நம்பகத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை குறித்து எழுந்த விவாதங்களை அடுத்து எஸ் ஆர் எஃப் தனது ஆசிரிய கொள்கையை மாற்றியுள்ளது. இதன் அடிப்படையில் இனி குற்ற செயல் தொடர்பான செய்திகளில் குற்றவாளிகளின் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நேஷனாலிட்டியை தெளிவாக குறிப்பிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு குறித்து பல தரப்புகளில் கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக சுவிஸ் மக்கள் கட்சி இந்த மாற்றத்தை வரவேற்றுள்ளது. கட்சியின் துணை உறுப்பினரான பெஞ்சமின் பிஷர் ஊடகங்கள் முக்கியமான தகவல்களை மறைக்காமல் பார்வையாளர்களுக்கு முழுமையாக வழங்குவது நல்ல முன்னேற்றம் என்றார். இனி ஊடகத்துறையினர் தகவல்களை மறைக்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் செயற்படுவது ஒரு நேர்மையான மாற்றம் என்றும் குறிப்பிட்டார். சமீப காலமாக சுவிட்சர்லாந்தில் குற்ற செயல் செய்திகள் எவ்வாறு வெளியிடப்பட வேண்டும், எந்த தகவல்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற விவாதம் அதிகரிக்கிறது. குறிப்பாக குற்றச்செயல், குடியேற்றம், சமூக பாதுகாப்பு போன்ற விடயங்கள் அரசியல் மற்றும் சமூக விவாதங்களில் முக்கிய இடம் பிடித்துள்ளன. இந்நிலையில் எஸ் ஆர் எஃப் எடுத்துள்ள இந்த புதிய முடிவு ஊடக வெளிப்படைத்தன்மை, தகவல் உரிமை மற்றும் சமூக பொறுப்பு ஆகியவற்றை மையமாக கொண்ட பெரிய விவாதத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றமானது ஊடகங்களில் தகவல் வழங்கும் முறையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து எதிர்காலத்தில் மேலும் விவாதங்கள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. வலேஸ் கண்டோனில் உள்ள கோபன்ஸ்டெயின் அருகே இன்று காலை சுமார் ஏழு மணியளவில் ஒரு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளதாக வலேஸ் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. சம்பவம் குறித்த ஆரம்ப தகவல்களை வெளியிட்ட அதிகாரிகள் சிலர் காயமடைந்திருக்கலாம் என்று கூறியுள்ளனர். அந்த ரயிலில் சுமார் எண்பது பேர் பயணம் செய்து கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தின் பின் மீட்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் உடனடியாக தொடங்கப்பட்டன. வலேஸ் கண்டோனல் காவல்துறையின் பேச்சாளர் ஒருவர் சுவான்சிக் மிரோத்தன் ஊடகத்திடம் சம்பவ இடத்தில் அவசர நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக உறுதிப்படுத்தினார். இதேவேளை சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே நிறுவனமான எஸ் பி பி வெளியிட்ட தகவலின்படி பனிச்சரிவு காரணமாக ஃப்ரூட்டிகன் பிரிக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து கோபன்ஸ்டெயின் மற்றும் பிரிக் பகுதிகளுக்கு இடையில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆறு ஒன்று பாதை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ரயில் சேவைகளில் தாமதங்களும் ரத்து செய்யப்படுதலும் ஏற்படலாம் என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். இந்த இடர்பாடுகள் குறைந்தபட்சம் நாளை காலை வரை நீடிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வலேஸ் கண்டோனில் பனிச்சரிவு அபாய நிலை நான்காவது நிலையாக, அதாவது வலுவான அபாயம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி கூட கோபன்ஸ்டெயின் பகுதியை பனிச்சரிவு தாக்கி ஒரு சாலை மறிக்கப்பட்ட சம்பவம் பதிவானது. அந்த பின்னணியில் இன்றைய ரயில் விபத்து மேலும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குளிர்காலத்தில் மலைப்பகுதிகளில் பனிச்சரிவு அபாயம் அதிகமாக காணப்படும் நிலையில் இந்த சம்பவம் பயணிகள் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து சேவைகள் குறித்து புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது. சூரிச் கண்டோனில் உள்ள ஷ்லீரன் நகராட்சியில் சமூக ஜனநாயக கட்சியானது இடம்பெறவுள்ள உள்ளூர் தேர்தலை முன்னிட்டு பல வெளிநாட்டு மொழிகளில் பிரசாரத்தை முன்னெடுக்கிறது. அந்த நகராட்சியில் வெளிநாட்டவர்களின் சதவீதம் நாற்பத்தி ஆறு சதவீதத்துக்கும் அதிகமாக இருப்பதால் இம்முறையான அணுகுமுறை கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மார்ச் எட்டாம் தேதி இடம்பெறவுள்ள நகரசபை மற்றும் உள்ளூர் நாடாளுமன்ற தேர்தலுக்கான போஸ்டர்கள் மொத்தம் பத்து மொழிகளில் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த பன்மொழி போஸ்டர்கள் அந்த பகுதியில் வசிக்கும் பல்வேறு மொழி பின்னணியை கொண்ட மக்களை நேரடியாக சென்றடையும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. சமூக ஜனநாயக கட்சியின் உள்ளூர் தலைவரான அனினா எபர்லி இந்த முயற்சி கட்சியின் சமூக ஜனநாயக மதிப்புகளை வெளிப்படுத்துவதாக தெரிவித்தார். வெவ்வேறு மொழி பின்னணியை கொண்ட மக்களையும் அரசியல் செயற்பாட்டில் இணைத்துக் கொள்வது இந்த பிரசாரத்தின் முக்கிய நோக்கம் என்றார். மக்கள் தங்கள் சொந்த மொழியில் தகவலை பெறும்போது அரசியல் செயற்பாடுகளில் பங்கேற்கும் ஆர்வம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையும் இந்த பின்னணியில் இருக்கிறது. ஸ்லீரன் பகுதியில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் அதிகமாக வசிப்பது அப்பகுதியின் சமூக அமைப்பை பல்வேறு கலாசாரங்களின் கலவையாக மாற்றியுள்ளது. இதனால் தேர்தல் பிரசாரங்களிலும் பன்மொழி அணுகுமுறை முக்கியத்துவம் பெறத் தொடங்கியுள்ளது. சூரிச் தேர்தல் பிரசாரம், பன்மொழி போஸ்டர்கள், வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள், சமூக ஜனநாயக கட்சி நடவடிக்கை போன்ற விடயங்கள் தற்போது அரசியல் வட்டாரங்களிலும் பொதுமக்களிடமும் கவனத்தை ஈர்த்துள்ளன.
லிச்சென்ஸ்டைன் வழியாக சுவிட்சர்லாந்துக்குள் கஞ்சா செடிகளை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஜெர்மன் குடிமகன் மீது சென்ட் காலன் கண்டோனின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தண்டனை வழங்கியுள்ளது. குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்ட நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அவருக்கு சுமார் ஐந்து மாதங்களுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதோடு அது இடைநீக்கத்துடன் வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நபர் ஆஸ்திரியாவின் வோரால்பூர்க் பகுதியில் உள்ள ஃபெல்கிரிச் நகரிலிருந்து ஒரு எஸ்யூவி வாகனத்தில் பயணித்து லிச்சென்ஸ்டைனின் ருக்கெல் வரை வந்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. அங்கு சுவிட்சர்லாந்து மத்திய சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலக அதிகாரிகள் வாகனத்தை நிறுத்தி அடையாள ஆவணங்களை சரிபார்த்தனர். ஆவணங்களை காட்டிய பின்னர் அந்த ஜெர்மன் நபரும் அவரோடு இருந்த பயணியும் திடீரென வாகனத்தில் தப்பிச் சென்று ரைன் ஆற்றை கடக்கும் பாலம் வழியாக துர்கவ் கண்டோனுக்கு அடுத்துள்ள சென்ட் காலன் கண்டோனில் உள்ள சென்ட் வால்ட் எல்லை பகுதியை நோக்கி நுழைந்தனர். பின்னர் ஏ பதிமூன்று நெடுஞ்சாலையில் உள்ள ஹாக் மற்றும் பொக்ஸுக்கிடையே அவசர பாதையில் வாகனத்தை நிறுத்தினர். இதற்குள் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் பல வாகனங்களோடு துரத்தலை ஆரம்பித்திருந்தனர். வாகனத்தை சோதனை செய்த போது பதிமூன்று பெட்டிகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கஞ்சா செடிகள் மற்றும் ஒரு டெஸ்டோஸ்டிரோன் மருந்து பாட்டிலும் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சம்பவத்தின் துல்லியமான திகதி குற்றச்சாட்டு ஆவணத்தில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் சம்பவம் திட்டமிட்ட கடத்தல் முயற்சியாக இருந்ததாக விசாரணையில் அம்பலமானது. இதைத் தொடர்ந்து சென்ட் காலன் கண்டோனல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அந்த நபரை மயக்கப் பொருள் மற்றும் மனதை பாதிக்கும் பொருட்கள் குறித்த கூட்டாட்சி சட்டத்தை மீறியது, சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டது மற்றும் அதிகாரிகளின் நடவடிக்கையை தடுக்க முயன்றதாகிய குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் இதற்கு முன் எந்த குற்ற பின்னணியும் இல்லாத இந்த நபருக்கு நூற்று எழுபது நாட்கள் சிறை தண்டனை விதியானது. இதில் அவர் ஏற்கனவே தொன்னூற்றோரு நாட்கள் முன்கூட்டியே காவலில் இருந்த காலம் கழிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்து எல்லை பகுதிகளில் மயக்கப் பொருள் கடத்தல் தொடர்பான கண்காணிப்புகள் தொடர்ந்து கடுமையாக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகளின் தீவிரத்தையும் சட்ட அமலாக்கத்தின் விழிப்புணர்வையும் மீண்டும் வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தில் இளைஞர்களிடையே ரயில் சர்ஃபிங் எனப்படும் ஆபத்தான செயற்பாடு அதிகரித்து வருவது பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் மருத்துவ நிபுணர்களுக்கிடையே பெரும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயற்பாட்டில் இளம் வயதினர்கள் இயக்கத்தில் இருக்கும் ரயில்களின் கூரையின் மேல் ஏறி பயணம் செய்ய முயற்சிக்கின்றனர். சமீப நாட்களில் இதனால் பல விபத்துகள் ஏற்பட்டுள்ளதோடு சில இளைஞர்கள் உயிரிழந்ததோடு பலர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகினர். மின் கம்பிகளோடு மோதுதல் அல்லது ரயில் கூரையின் மேல் ஏறும்போது சமநிலை இழப்பது போன்ற காரணங்களால் இந்த விபத்துகள் அதிகம் ஏற்படுகின்றன. பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிப்பதாவது, ரயில் சர்ஃபிங் முயற்சியின் விளைவுகள் பெரும்பாலும் மரணம் அல்லது மிகவும் தீவிரமான காயங்களாகவே முடிவடைகின்றன. இருந்தாலும் இளைஞர்களுக்கிடையே இந்த ஆபத்தான பழக்கம் குறைவதற்கு பதிலாக அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனை மேற்கொண்ட சமீபத்திய ஆய்வு ஒன்றின்படி சமூக வலைதளங்களில் புகழை பெற வேண்டும் என்ற எண்ணமே இந்த ஆபத்தான செயற்பாட்டை இளைஞர்கள் மேற்கொள்ள தூண்டுகிறது என்கிறது. குறிப்பாக டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் வீடியோக்களை பகிர்ந்து கவனம் பெற வேண்டும் என்ற விருப்பம் காரணமாகவே பலர் இத்தகைய உயிர் ஆபத்தான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்று ஆய்வில் தெரிய வந்தது. அதிகாரிகள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளிகள் இணைந்து இளைஞர்களுக்கு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும்.
ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. பாசல் நகரில் அமைந்துள்ள யூரோ ஏர்போர்ட் பாசல் விமான நிலையம் தனது செக் இன் செயல்முறையை மேம்படுத்தும் நோக்கில் புதிய சுயசேவை தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வாரம் தொடங்கியுள்ள இந்த மாற்றத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில விமான நிறுவனங்களுக்கான செக் இன் நடவடிக்கைகள் இனி சுயசேவை இயந்திரங்கள் மூலம் மேற்கொள்ளப்படும். புதிய அமைப்பின் கீழ் பயணிகள் தாங்களே செக் இன் செயல்முறையின் பெரும்பகுதியை முடிக்க முடியும். குறிப்பாக பயணச்சீட்டுகள் அச்சிடுதல் மற்றும் பயணப்பைகள் குறித்த லேபிள்கள் தயாரித்தல் போன்றவற்றை பயணிகள் நேரடியாக இயந்திரங்களில் செய்து கொள்ள முடியும். இதன் மூலம் காத்திருக்கும் நேரம் குறைந்து பயணிகள் அதிக சுதந்திரத்தோடு மற்றும் விரைவாக செயற்பட முடியும் என விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்தது. இந்த மாற்றம் சீராக இடம்பெறுவதற்காக பயணிகள் முன்கூட்டியே இணையத்தின் மூலம் செக் இன் செய்து வருவது நல்லது என்று விமான நிலையம் பரிந்துரைக்கிறது. மேலும் பயணப்பைகளில் இருந்த பழைய லேபிள்களை அகற்றிக் கொள்ளவும் விமான நிலையத்தில் கொடுக்கப்படும் வழிகாட்டுதல்களை கவனமாக பின்பற்றவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய அமைப்பை செயற்படுத்துவதற்கான ஒருங்கிணைப்பை தரை சேவை நிறுவனம் சுவிஸ் போஸ்ட் மேற்கொண்டு வருகிறது. யூரோ ஏர்போர்ட் நிர்வாகத்தோடு இணைந்து இந்த மாற்றத்தை மெதுவாக நடைமுறைப்படுத்தும் பணிகள் இடம்பெறுகின்றன. பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள முக்கிய விமான நிலையங்கள் தங்களது சேவைகளை நவீனப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டில் மெதுவான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சுவிட்சர்லாந்து பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலாளர் அலுவலகம் வெளியிட்ட முதற்கட்ட மதிப்பீடு காட்டுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி முன்னைய காலாண்டோடு ஒப்பிடும் வேளை உண்மையான அடிப்படையில் பூஜ்ஜியம் தசம் இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இந்த வளர்ச்சியில் சேவைத்துறை மெதுவான முன்னேற்றத்தை காட்டியுள்ளதோடு தொழில்துறை பெரிதாக வளர்ச்சி காணாமல் நிலை தடுமாறி இருந்ததாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பொருளாதார நிபுணர்கள் முன்கூட்டியே கணித்த அளவுகளான பூஜ்ஜியம் தசம் ஒரு சதவீதம் முதல் பூஜ்ஜியம் தசம் நான்கு சதவீதம் வரை உள்ள வளர்ச்சி மதிப்பீட்டின் மத்தியிலே இந்த எண்ணிக்கை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டில் சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் எதிர்மறை பாதிப்பை சந்தித்திருந்தது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த சுங்க கொள்கைகளால் ஏற்றுமதி துறைக்கு ஏற்பட்ட தாக்கம் காரணமாக அந்த காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீதம் குறைந்தது. அப்போது எதிர்பார்த்ததை விட பொருளாதார வீழ்ச்சி அதிகமாக இருந்தது. ஆனால் தற்போது அந்த நிலைமையிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு அளவிற்கு மீட்பு ஏற்பட்டுள்ளதாக புதிய தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. முழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான முதற்கட்ட மதிப்பீட்டின்படி சுவிட்சர்லாந்தின் உண்மையான பொருளாதார வளர்ச்சி ஒன்று தசம் நான்கு சதவீதமாக இருந்துள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது ஒன்று தசம் இரண்டு சதவீதமாகவே இருந்தது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் சராசரியாக ஒன்று தசம் எட்டு சதவீதமாக இருந்த நாட்டின் நீண்டகால பொருளாதார வளர்ச்சி விகிதத்தோடு ஒப்பிடும் வேளை இந்த வளர்ச்சி குறைவானதாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு சர்வதேச அளவில் ஏற்பட்ட சவாலான பொருளாதார சூழல் ஏற்றுமதி சார்ந்த தொழில்துறையை மந்தமாக்கியதாக செக்கோ குறிப்பிட்டது. அதே நேரத்தில் சேவைத்துறை வரலாற்று அளவுகளோடு ஒப்பிடும்போது சற்றே அதிக வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்த தகவல்கள் நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து வெளியிடப்பட்ட துரித மதிப்பீட்டின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டவை என்பதால் முழுமையான தரவுகள் கிடைக்கும் போது சிறிய மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இன்னும் முழுமையடையாத சில அடிப்படை தகவல்களுக்கு முன்னறிவிப்பு மதிப்புகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் விரிவான முதல் முழுமையான மதிப்பீடு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி மற்றும் அனுமதியில்லாத நிதி சேவைகள் வழங்கியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் இத்தாலியின் மெசினா நகர அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இரண்டு நபர்களை மையமாக கொண்டு விசாரணை முன்னெடுக்கிறது. சந்தேக நபர்களில் ஒருவர் மெசினா பகுதியில் செயற்பட்டதாகவும் மற்றொருவர் சுவிட்சர்லாந்தில் நிதி ஆலோசனை தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விசாரணை தகவல்களின்படி இருவரும் தங்களது நிதி ஆலோசனை துறையில் பெற்றிருந்த தொழில்முறை அனுபவத்தை பயன்படுத்தி மோல்டா நிறுவனங்களின் பத்திர முதலீடுகள் என கூறி வாடிக்கையாளர்களை முதலீடு செய்ய தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த முதலீடுகள் மூலம் உயர்ந்த மற்றும் பாதுகாப்பான வருமானம் கிடைக்கும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பின்னர் நடந்த விசாரணையில் அந்த முதலீட்டு பத்திரங்கள் நேரடியாக சந்தேக நபர்களில் ஒருவரோடு தொடர்புடைய நிறுவனத்தோடு இணைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. முதலீட்டு திட்டம் நம்பகமானதாக தோன்றுவதற்கென ஆரம்ப கட்டத்தில் முதலீட்டாளர்களுக்கு முறையாக வட்டித் தொகைகள் வழங்கப்பட்டன. அவை தேசிய அளவிலான ஒரு நம்பிக்கை நிறுவனத்தின் வருமானமாக காட்டப்பட்டதால் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கண்காணிப்பு அமைப்புகளின் தகவல்களையும் சேர்த்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் சம்பந்தப்பட்ட எந்த நிறுவனத்துக்கும் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணத்தை ஏற்க சட்டபூர்வமான அனுமதி கிடையாது என்பது உறுதியானது. அதேபோல் குற்றச்சாட்டில் உள்ள நபர்களுக்கும் தேவையான உரிமங்கள் இல்லாதது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மெசினா நீதிமன்றத்தின் விசாரணை நீதிபதி சுமார் ஒன்று தசம் மூன்று மில்லியன் யூரோ மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டார். அந்த சொத்துக்கள் வெளிநாடுகளுக்கு மாற்றப்படக்கூடும் என்ற அச்சம் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் மேலும் ஒரு முக்கிய அம்சமாக சந்தேக நபர்களில் ஒருவரின் மனைவியும் விசாரணையின் கவனத்துக்கு வந்துள்ளார். அவர் தனது வங்கிக் கணக்கை பயன்படுத்தி தனது கணவர் சட்டவிரோதமாக பெற்ற கமிஷன் தொகைகளை மறைக்க உதவி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நிதி மோசடி, போலி முதலீட்டு திட்டம், அனுமதியில்லாத நிதி சேவைகள், மெசினா விசாரணை போன்ற தகவல்கள் தற்போது நிதி பாதுகாப்பு மற்றும் முதலீட்டு விழிப்புணர்வு தொடர்பான விவாதங்களில் முக்கியமாக பேசப்படுகின்றன. முதலீடு செய்வதற்கு முன் நிறுவனங்களின் சட்டபூர்வமான அனுமதிகள் மற்றும் நம்பகத்தன்மையை சரிபார்ப்பது அவசியம் என நிபுணர்கள் மீண்டும் எச்சரிக்கின்றனர். சூரிச் கண்டோனில் உள்ள டியூபன்டோஃப் அருகிலுள்ள வங்கன் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இடம்பெற்றதாக கூறப்படும் ஆபத்தான அதிக வேக ஓட்ட சம்பவம் தொடர்பில் நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையை சூரிச் கண்டோனல் காவல்துறை மேற்கொண்டது. அதிகாலை இரண்டு முப்பது அளவில் ஹால்டன்ஸ்திராஸ் என்ற சாலையில் ஒரு கார் மிக அதிக வேகத்தில் பலமுறை மேலே கீழே ஓடிக்கொண்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறை ரோந்து படையினர் அந்த வாகனத்தை பின்னர் புரூட்டி சலன் பகுதியில் தொலைவிலிருந்து கண்டுபிடித்தனர். அந்த வாகனம் தொடர்ந்து பயணித்து ஏ பதினைந்து நெடுஞ்சாலையில் உஸ்டர் நோக்கி சென்றது. தேடுதல் நடவடிக்கையின் போது அதிகாலை மூன்று முப்பது அளவில் டியூபன்டோஃப் அருகில் உள்ள வாங்கன் பகுதியில் வாகனம் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அதன் பின் வாகனத்திலிருந்து நால்வரையும் காவல்துறை கைது செய்தது. கைது செய்யப்பட்டவர்கள் பதிமூன்று முதல் பதினைந்து வயதுக்குள் உள்ள நான்கு சுவிஸ் இளைஞர்கள் என தெரிய வந்தது. ஆரம்ப விசாரணையின்படி பதினான்கு மற்றும் பதினைந்து வயதான இரு இளைஞர்கள் மாறி மாறி ஐநூறு ஹார்ஸ் பவர் கொண்ட சக்தி வாய்ந்த காரை ஓட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. ஈரமான சாலை மற்றும் பனிப்பொழிவு நிலைமையால் வெப்பநிலை உறைபனி அளவுக்கு கீழே இருந்த போதிலும் அவர்களே பதினைந்து மற்றும் ஏ ஒன்று நெடுஞ்சாலைகளில் மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை சென்றிருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகிக்கிறது. மேலும் ஐம்பது கிலோமீட்டர் வேக வரம்புள்ள ஹால்டன்ஸ்திராஸ் பகுதியில் கூட அவர்கள் சுமார் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட வாகனம் திருடப்பட்டதாகவும் அதனை அனுமதியின்றி எடுத்துச் சென்றதாகவும் காவல்துறை விசாரணையில் அம்பலமானது. இதனால் ஆபத்தான அதிக வேக ஓட்டம் மற்றும் வாகனத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுகளின் கீழ் சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்திடம் புகார் அளிக்கப்பட உள்ளனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.